கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரபுல் ஆலமீன் புனிதமிக்க இஸ்லாம் மார்க்கத்தை நமக்கு வழங்கி இந்த மார்க்கம் உண்மையான மார்க்கம்தான் என்பதை நிரூபிக்கிற சான்றுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமும் அவர்கள் கொண்டு வந்த திருக்குரானிலுமே அமைத்து இதை தனித்து விளங்கும் மார்க்கமாக ஆக்கியிருக்கிறான். அந்த வகையிலே 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுத படிக்க தெரியாத ஒரு சமுதாயத்திலே பிறந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை அல்லாஹுடைய வேதம் என்று சொன்னார்களோ அந்த வேதத்தினுடைய ஒவ்வொரு வரிகளும் அது சொல்லக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் இந்த நூற்றாண்டிலே கண்டுபிடித்து உறுதி செய்யப்பட்ட உண்மைகளை முன்கூட்டியே சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறதை நாம் நேற்றைய தினமும் அதற்கு முதல் நாளும் பார்த்தோம். அந்த தொடர்ச்சியில இந்த பூமியில வாழுகிற மனிதன் இந்த பூமியிலிருந்து வெளியே பிற கோள்களுக்கு பிரயாணம் செய்கிற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்திருக்கிறான். ஆரம்பத்தில் பூமியிலிருந்து பூமியுடைய துணைக்கோளாக திகழ்கின்ற சந்திரனுக்கு போக முடியுமா என்று முதல்ல வெறும் ராக்கெட் அனுப்புனான். அப்புறம் நாய் போன்ற ஜீவன்களை அனுப்பி விட்டு சந்திரனுக்கு பயணத்தை தொடர்ந்தான். பிறகு மனிதர்களையே சந்திரனுக்கு அனுப்பி வெற்றிகரமா இறங்கி மனிதன் போக முடியும்னு சொன்னான். அங்க போயிட்டு வர்றதுனால எந்த ஒரு ஃபாய்தாவும் இல்லைன்னு இப்ப விட்டுட்டான். சந்திரனுக்கு போய் வாழ முடியாது, ஒண்ணும் முடியாது, கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு வந்தான். அதுக்கு பிறகு சந்திரனை மறந்துட்டான். என்ன இருக்குன்னு பார்க்க நினைச்சான். அங்க போயிட்டு வர்றதுனால எந்த விதமான உலகத்துல ஒரு நன்மையும் கிடையாதுன்னு விளங்கி கொண்டு விட்டுட்டான். ஆனா பிரயாணம் பண்ணி போக முடியும் நிரூபிச்சுட்டான். மனிதன் வந்து இந்த பூமியை தாண்டி வெளியே போக இயலுமா என்றால் இயலும். பூமியுடைய ஈர்ப்பு சக்தியை எல்லாம் கடந்து, பூமி நம்மளை இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது, இழுத்து பிடிக்கிற சக்தியெல்லாம் தாண்டி மிஞ்சி போய் அக்கம் பக்கத்தில் உள்ள துணைக்கோள்களுக்கும் கிரகங்களுக்கும் போக முடியும் என்பதை சந்திர மண்டலத்துக்கு போறதன் மூலமாக நிரூபிச்சான் மனுஷன். என்ன பண்ணா, பூமியை விட ஒரு 8 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்துக்கு கருவிகளை எந்திரங்களை அனுப்பி அதுலயும் வெற்றிகரமாக மனிதன் வந்து ஜெயிச்சிருக்கிறான். மனுஷனை ஒண்ணு அனுப்பல, செவ்வாய் கிரகத்துக்கு எதை அனுப்பியிருக்கிறான்? எந்திரங்களை அனுப்பியிருக்கிறான், கருவிகளை அனுப்பி அது செவ்வாய் கிரகத்தில் இறங்கி அங்கிருந்து படங்கள் எல்லாம் எடுத்து இங்க அனுப்பி அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப செவ்வாய் கிரகம் வந்து பூமியிலிருந்து 8 கோடி கிலோமீட்டர் தொலைவில், சூரியன்ல இருந்து 23 கோடி கிலோமீட்டர் தொலைவிலையும், பூமியிலிருந்து இந்த பக்கம் பின்னாடி, நம்ம சூரியன்ல இருந்து பூமி இங்க இருக்குன்னா நமக்கு பின்னாடி செவ்வாய் இருக்கிறது, நமக்கு பின்னாடி அடுத்து 8 கோடி கிலோமீட்டர்ல இருக்கிறது. அதுக்கு கூட மனுஷன் ஆள் இல்லாத களங்களை, விண்கலங்களை அனுப்பியிருக்கிறான். ஆளை அனுப்ப முடியுமான்னு சோதிக்கிறதுக்கு முன்னாடி குரங்கு அனுப்புவான், நாய் அனுப்புவான். அதுக்கப்புறம் என்ன செய்வான், ஆளை கூட அனுப்ப முடியுமான்னு வருவான். ஆனா இப்ப ஆளை அனுப்பல. இருந்தாலும் இதுல என்ன தெரிகிறது, இங்க இருந்து எடுபட்டு வெளியே போக முடியும், அதை நிரூபிச்சிருக்கிறான். அதே மாதிரி வந்து இந்த பூமியிலிருந்து மேலே கொண்டு போய் ஒரு விண்வெளி நிலையத்தை அமைச்சிருக்கிறான். இந்த பூமிக்கு மேல அங்க இங்க இருந்து ஆய்வு செய்யறதுக்கு ஒரு நிலையம் இருப்பதை விட மேலே இருந்தே இந்த பூமியை ஆய்வு செய்வது வந்து கொஞ்சம் வசதியானது. பூமியில இருந்து பூமியை முழுசு ஆய்வு செய்வதை விட மேலே போயிட்டோம்னா பாதி பூமி அங்கிருந்து பார்க்கலாம், அது ரொம்ப வசதியானது. அதனால இந்த பூமியை ஆய்வு செய்வதற்காக வேண்டி, தட்பவெட்பத்தை ஆய்வு செய்வதற்காக வேண்டி, கோள்களை ஆய்வு செய்வதற்காக வேண்டி விண்ணிலேயே மிதக்கக்கூடிய ஒரு ஊரை உண்டாக்க முடியுமா, ஒரு நகரத்தை உண்டாக்க முடியுமா என்று ஆய்வு செஞ்சு இப்ப பல நாடுகள் சேர்ந்து, அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான், இன்னும் பல நாடுகள்லாம், பிரான்ஸ், இன்னும் பல நாடுகள்லாம் கூட்டாக சேர்ந்து ஒரு விண்வெளி நகரத்தையே அமைத்திருக்கிறார். அதுக்கு தான் அந்த கல்பனா சாவ்லாவும் போய் இறந்து போனது அந்த நகரத்துக்கு தான். அதே மாதிரி இப்ப போயிட்டு வந்த சுனிதா வில்லியம்ஸ்ங்கிற பொம்பளை போயிட்டு வந்த அவங்க அது தெரிஞ்சதுனால அந்த பேரை சொல்ற, நிறைய பேர் போயிட்டு வந்துட்டாங்க. அப்ப இந்த மாதிரி கொலம்பியா ஓடத்தின் மூலமாக போய் அங்க தங்கி இருந்து அங்க ஒரு ஊரே அமைச்சிருக்கான். இது பூமி மிதக்கிற மாதிரி ஒரு ஊர் அங்க மிதக்குது, அது பூமியை சுத்தி வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி பூமியை சுத்தி வரக்கூடிய இந்த மாதிரி எல்லாம் மனுஷன் போயிடுறான் பாருங்க. விண்வெளியில பிரயாணத்துல எப்படி அட்வான்ஸா இருக்கான்னு கேட்டா, பக்கத்துல உள்ள சந்திரனுக்கு போயிட்டு வந்துட்டான். அது 3 லட்சம் கிலோமீட்டர் தான். அது பெருசா சாதனையா பேசணும். இப்ப 8 கோடி கிலோமீட்டருக்கு போயிட்டான். 3.5 லட்சம் கிலோமீட்டருக்கு போன ஒரு மனுஷன் 8 கோடி கிலோமீட்டருக்கு மிஷின் அனுப்புற அளவுக்கு என்ன செய்யறான், முன்னாடி வந்துட்டான். எப்படி அல்லாஹ் வந்து அந்த இடத்துல அப்படி நிப்பாட்டி வச்சிருக்கிறான், அது மாதிரி நம்ம ஒண்ணு நிப்பாட்டினா என்னன்னு சொல்லி இவன் கொண்டு என்ன செய்யறான், ஒரு நகரத்தையே நிப்பாட்டி அங்கிருந்து ஆய்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த கட்டுமான பணி ஒன்றும் முடியல, 2010 தான் முடியும். அந்த நகரத்தை உருவாக்குறதுக்குரிய சாமான் ஒவ்வொரு பொருள் இங்கேருந்து போய்கிட்டு இருக்கிறது. ஜாமான கொண்டு போய் கட்டுமான வேலை தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. நகரத்தை அமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆய்வு செய்வதற்காக வேண்டி. அப்ப இன்னும் 3 வருஷத்துல தான் அது முடிவடையும். அது முடிஞ்ச பிறகு இங்கிருந்து சுற்றுலாவுக்குலாம் ஆட்களை கூட்டிட்டு போவாங்க. இங்கிருந்து ஊட்டி கொடைக்கானலுக்கு போற மாதிரி என்ன செய்யலாம், அங்க விண்வெளி நகரத்துக்கு போயிட்டு வருவோம் வாங்கன்னு சொல்லி அழைச்சிக்கிட்டுலாம் போக போறாங்க. அது ஒரு 300 லட்சம் கிலோமீட்டருக்கு மேல இருக்கிறது. பெரிய லெவல்ல இல்ல, லட்சக்கணக்குலாம் போகல. 300 லட்சம் கிலோமீட்டருக்கு மேல கொண்டு போய் நிப்பாட்டி என்ன செய்யறான், ஒரு நகரத்தையே உண்டாக்கி கொண்டிருக்கிறான். ஒரு 70% அது பூர்த்தியாகி இருக்கிறது. அப்ப இதெல்லாம் வந்து இதுல என்ன தெரிகிறது என்றால், இந்த பூமியில வாழுகிற நாம் இந்த பூமியை விட்டு வெளியேறி பூமி எவ்வளவு தூரத்துக்கு நம்மளை இழுத்து பிடிக்குமோ அதை கடந்து போய் கிரகங்களுக்கு போகலாம், கோள்களுக்கு போகலாம், துணை கோள்களுக்கு போகலாம். நாமளே சில சேட்டலைட்டுகளை நிப்பாட்டலாம். இதுவும் மேல போற விஷயம் தானே. துணை நகரம் அமைச்ச மாதிரி என்ன பண்ணியிருக்கிறான், சேட்டலைட் செயற்கை கோள்கள் அங்கங்க நிப்பாட்டி வச்சிருக்கிறான். அதெல்லாம் ஒரு நகர அளவுக்கு பெருசு கிடையாது. இந்த பில்டிங் அளவுக்கு ஒரு பெருசா இருக்கும்னு வைங்களேன். இந்த பில்டிங் மாதிரி ஒரு 5 பில்டிங் அளவுக்கு ஒரு பெருசா இருக்கும். அதுல போய் என்ன செய்வான், அந்த ஒளிபரப்பு சாதனங்கள் எல்லாம் அமைச்சு இங்க இருந்து டிவி நிகழ்ச்சிகள்லாம் ஒளிபரப்புறாங்கன்னா இது அங்கதான் போகுது. அங்க உள்ள கருவிகள் மூலமாக இங்க வந்து கொட்டப்படுது. அப்ப அந்த மாதிரியான செயற்கைக்கோள்கள் மாத்திரம் என்ன செய்யறான், பல்லாயிரக்கணக்கில் மிதக்க விட்டுருக்கிறான். பல்லாயிரக்கணக்கான செயற்கைக்கோள்கள் இருக்கிறது. சீனாவுல கூட ஒரு செயற்கைக்கோள் அங்க செயலிழந்து போன உடனே இங்க இருந்து ஏவுகணையை வச்சு அடிச்சு அதை தூள் கிளப்பியிருக்கிறான். அது இந்த தகர்த்து எரிஞ்சிட்டான், அது வேஸ்டா இருக்குதுன்னு உடனே அதை மத்தவன் அதை யூஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இங்க இருந்து ஒரு ஏவுகணை அடிச்சு அவனுடைய செயற்கைக்கோள், செயலிழந்த செயற்கைக்கோளை போன வாரம் என்ன செஞ்சான், அதை வந்து தகர்த்து தூள் தூளா ஆக்கி இருக்கிறான். இப்படி ஆகாயத்துல புகுந்து விளையாடுறான் மனுஷன் விண்வெளியில பாத்தீங்கன்னா. அப்ப இப்படி எல்லாம் புகுந்து விளையாடுறானே, அப்படி விளையாட இயலுமா? இன்னைக்கு தான் அது சாதாரண விஷயம். இன்னைக்கு தான் அது வந்து மிக சின்ன எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா போச்சு. இது மாதிரி போக முடியும் ஒரு 50 வருஷத்துக்கு முந்தி சொல்ல இயலுமா? ஒரு 100 வருஷத்துக்கு முந்தி சொல்ல இயலுமா? ஒரு 200 வருஷத்துக்கு முந்தி சொல்ல இயலுமா? இந்த ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்ல முடியுமா? விமானத்தை கண்டுபிடிக்கும் பொழுது கூட இப்படி எல்லாம் போகணும்னு அவன் நினைச்சு பார்க்கல. இப்படி கோடிக்கணக்கான கிலோமீட்டர் போக முடியும்னு அவன் நினைச்சு பார்த்திருப்பான். அந்த இடத்துல அப்படி நிறுத்தி வைக்க முடியும்னு அவன் யோசிச்சு பார்த்திருப்பான். அப்படிலாம் யோசிச்சு பார்க்கல. ஆனால் ஒரு 1400 வருஷத்துக்கு முந்தி இதை பத்தி சொல்ல முடியுமா என்று சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால், திருக்குர்ஆனை புரட்டினா இவங்க என்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் போட சின்ன புசுன்னு சொல்லுது. இதெல்லாம் சாதாரண விஷயம்டா, இதெல்லாம் உனக்கு முடியும்டான்னு குர்ஆன் சொல்லுது. அதே நேரத்தில் இன்னொன்னு கவனிக்கணும், ரெண்டு விஷயம் இருக்கிறது. நம்ம வாழ்றது பூமியில, பூமியிலிருந்து மேல போறதை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுகிறது, போக ஏழும்னு சொல்றதா ஏழாதுன்னு சொல்லுதாங்கிறத இது ஒரு பக்கம் வச்சுக்கிறீங்க. ஆனா போய் காட்டியிருக்கிறான். அடுத்து நம்ம வாழ்ற பூமி இருக்குல்ல, பூமிக்கு உள்ளக்க போறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. நீ மேலே உள்ள போயிருக்கிறீல்ல, மேல போன மாதிரி பூமிக்கு உள்ளேயும் போகணுமா இல்லையா? பூமிக்கு உள்ள உனக்கு போக இயலுமா அப்படின்னு பார்த்தா அதான் ஆச்சரியம். எது நம்ம கஷ்டங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எது கஷ்டம்? மேல போறது கஷ்டம். நம்ம அறிவை கொண்டு கேட்டா எது கஷ்டம்? மேல போறதானங்க நம்ம இழுக்குது இல்லைங்க. இப்படி அந்த இடத்துல போறதானே கஷ்டம். அதுதான் நிறைய சக்திகள்லாம் தேவைப்படும். கிணத்துல இறங்குறது கஷ்டமா? குதிச்சுட்டு வேண்டிய என்ன பொத்துண்டு பெரிய விஷயம் கிடையாது. வணங்களா? அப்ப கீழே போறது பெரிய கஷ்டம் கிடையாது, மேல போறது கஷ்டம் அப்படி நம்ம நினைக்கிறோம். ஆனா விஞ்ஞானிகள் என்ன சொல்றான்னு கேட்டா, நீ மேலதான் அங்க போ, அங்க போய் 8 கோடி கிலோமீட்டர் போய் 20 கோடி கிலோமீட்டருக்கு போய் எல்லாம் உனக்கு ஏழும். கீழே உள்ளுக்குள்ள ஏழுமான்னா ஒரு அளவுக்கு மேல ஏழாதுங்கிறான் விஞ்ஞானி. அதனாலதான் உள்ளுக்கு செய்யற ஆராய்ச்சி எல்லாம் மேல செஞ்சிட்டு இருக்கிறான். எங்க ஒண்ணும் செய்யல, பூமிக்கு அடியில என்ன செய்ய முடியும்னு கேட்டா விஞ்ஞானிகள்லாம் சொல்றாங்க, இந்த பூமியுடைய சைஸ் எவ்வளவு? நம்ம இருக்கிற பூமி இருக்கு இல்லையா, இந்த பூமியுடைய சைஸ் வந்து விட்டம் வந்து 12,756 கிலோமீட்டர். எவ்வளவு கிலோமீட்டர் விட்டம்ல வழங்குதா? விட்டம்னு சொன்னா குறுக்களவு. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு இங்க இருந்து ஒரு குச்சியை எடுத்து குத்தி அந்த பக்கம் கொண்டு வந்துட்டீங்கன்னு வைங்க, அது எவ்வளவு தூரத்துக்கு இருக்கு அதுக்கு பேர் தான் விட்டம்ங்கிறது. சரியா? அந்த மைய